தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
இந்த ஒரு சின்ன விஷயத்த பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
இது இரவு நேரத்தில் படுக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம், அற்புதமான மந்திரம்.
ம்.
ரொம்ப எளிமையாக 3 எழுத்து மந்திரம். உங்களுடைய எண்ணங்களுக்கு செயல்பாட்டை கொண்டு வரக்கூடிய மந்திரம். எதுவாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். ஐயா எனக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது. இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை நினைத்து கொண்டு இதை நல்லபடியாக செயல்பாட்டை கொண்டு வாங்க அப்படின்னு இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை நினைங்க. உங்களுடைய எல்லா கோரிக்கை யார் மூலியமாக இறைவன்கிட்ட போய் சேரும்னா குலதெய்வத்தின் மூலம் தான் போய் சேரும்.
குலதெய்வம்.
நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி சொல்லும்போது உங்களுடைய எண்ணங்களை இந்த உங்களுடைய குலதெய்வம் இறைவன்கிட்ட போய் சேர்க்கும். எதிர்மறை சக்தியை போக்கக்கூடிய மிக அற்புதமான பொருளில் மருதாணிக்கும் மஞ்சளுக்கும் கல்லுப்புக்கும் அளப்பரிய சக்தி உண்டு.
மஞ்சள் அலப்பாசி.
2 கையிலையும் மஞ்சளை போட்டு நல்லபடியாக தொடச்சியாங்க ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. கண்டிப்பாக உங்கள் உள்ள இருக்கிற எதிர்மறை சக்திகள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு பாலாறு சுவாமிகள் ஐயா தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களையுமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
ஏற்கனவே வனபத்ரகாளியை பத்தி பேசியிருந்தோம். அமாவாசை அன்னைக்கு ஒரு நல்ல பூஜைலாம் பண்றீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எப்படி போச்சு அன்னைய?
நல்லா அற்புதமாக போச்சுமா. ரொம்ப கடுமையான மழைப்பொழிவு, அது மேற்கு தொடர்ச்சி மலை இல்லையா, எப்பவுமே மழை பெய்யக்கூடிய காலம். பட் நம்ம ஏற்பாடு பண்ண ஆடி அமாவாசை இன்னைக்கு எப்படி நடக்குன்னு ஒரு சின்ன எங்களுக்குள்ள ஒரு ஐயப்பாடும் இருந்தது.
ம்.
அவ்வளோ மழை சாரல், கண்டினியூவாக மழை இருந்த போதிலும் மக்கள் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்தாங்க.
ம்.
ஆண்களும் பெண்களும் மழைன்னு பார்க்கல, எதை பற்றியும் பார்க்கல, அம்மாவுடைய ஒரே சிந்தனை எண்ணத்தோடு வந்தாங்க. அவங்களுக்கு தேவையானதை முழுமையாக செய்ய முடியாவிட்டாலும் ஓரளவுக்கு அவங்க திருப்தி படுற அளவுக்கு அன்றைக்கி ஒரு சில நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்து ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணி அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி எல்லா அவங்களுடைய தெய்வங்கள் மகிழ்ச்சியாகக்கூடிய அளவுக்கும் நம்ம அதற்கு அன்பர்களுடைய கோரிக்கையை நிறைவேற வண்ணமும் நம்ம ஏற்பாடு பண்ணிட்டோம். ரொம்ப அற்புதமான நிகழ்வாக இருந்தது. ஒரு சில விஷயங்கள் நம்மளை தாண்டி நடக்கும் அப்படின்றதுக்கு அன்றைக்கி அது பெரிய உதாரணம்.
ம்.
ஏன்னா மறுநாள் முன்னாடி நாள் வரைக்கும் நான் நினச்சிருந்தது எப்படின்னா, கூட்டம் எப்படி மக்கள் வருவாங்க, இவ்வளோ மழை பெய்யுது, இவ்வளோ தூரம் நம்ம சொல்லிட்டோம், எந்த அளவுக்கு அது சாத்தியப்படும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சின்ன ஐயம் இருந்தது உண்மைதான். ஆனால் அதை அம்மா ஒரு நொடியில் போக்கிட்டாங்க. நம்ம எதிர்பார்த்ததை விட கூடுதலாக வந்துட்டாங்க மக்கள்.
ம்.
எல்லாருக்கும் சிறப்பான அன்னதானம் போட்டோம். அன்னதான பங்களிப்பு எல்லாருமே அன்பர்கள் கொடுத்ததான். இதில் எந்த விஷயமும் நாங்கள் எடுத்து முயற்சி எடுத்தது மட்டும்தான் நாங்களும் எங்களுடைய நண்பர்களும் சேர்த்து பணம் சார்ந்த உதவி, பொருள் சார்ந்த உதவி எல்லாமே நம்ம அன்பில் கொடுத்த பணம் தான். நம்மளது எதுவுமே கிடையாது. அவங்களா கொடுத்து அவங்களா செஞ்சு அவங்களா மகிழ்ச்சியாக போனாங்க. உண்மையிலே ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த மாதிரி நிகழ்வு அப்பப்போ நடத்தணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு அந்த மாதிரி அருள் வேணும் கண்டிப்பாக. ஆனால் நடக்கும். ஏன்னா எது நடக்கணும்னு சொல்லிட்டு அது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஒரு சில விஷயங்களை மாற்றி அமைக்க முடியாது. அதோடு சேர்ந்து ட்ராவல் பண்ண முடியுமே தவிர்த்து அதை எதிர்நெல்லாம் ஆற்ற முடியாது. அந்த மாதிரி இந்த இறை ஆற்றல், இறை பேராற்றல், இறைவன் நினைக்கக்கூடிய விஷயத்தை யார் மூலியமாக செயல்படுத்துகிற விஷயம் எல்லாமே நம்ம தீர்மானிக்கப்படக்கூடிய விஷயம் கிடையாது. இன்னார் மூலியமாக இன்னார் விஷயம் நடக்கணும்னு விதி அமைப்பு இருந்துச்சுன்னா அது யாராலையும் எதுவுமே எந்த சூழ்நிலையும் செய்ய முடியாது.
நல்லது.
அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, துன்பமான விஷயமாக இருந்தாலும் சரி, விதிக்கப்பட்டது எதுவோ அது இங்கே நடந்தே தீரும். ஆனால் அந்த விதியை மதியால் வெல்லலாம்னு சொன்னாங்க. மதி என்ன நம்ம நினச்சி பார்க்குற அறிவு, அது மூலிமா வெல்லலாமா வெல்ல முடியாது.
சரி.
அதுலேருந்து ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கான விஷயத்தையும் அந்த துன்பத்தை ஓரளவுக்கு குறைச்சிக்கிற விஷயத்தையும் செய்ய முடியும்.
ம்.
அப்படி தான் நம்ம இறைவன்கிட்ட வைக்கிற பிரார்த்தனை. அன்றைக்கி அந்த அம்மாக்கிட்ட பிரார்த்தனை வச்சோம், அம்மா உன்னை நம்பி இவ்வளோ பெரிய கூட்டம் வராங்க அம்மா, அவங்க நல்லபடியாக வீடு போய் சேரணும், கடுமையான மழைப்பொழிவு இருக்குது, நீங்கள் எல்லாரையும் காப்பாற்றி அவங்களை நல்லபடியாக வீடு போய் கொண்டு போய் சேரணும்னு நினச்சோம். அதே மாதிரி மக்கள் அற்புதமாக வந்தாங்க. அவங்களுடைய பங்களிப்பு முழுமையாக செஞ்சாங்க. எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயத்தை செஞ்சு ரொம்ப சேஃபாக வீடு போய் சேர்ந்தாங்க. இப்போது ஜனங்கள் தொடர்ச்சியாக அந்த வனபத்திரகாளி மேக்கரில் வனபத்திரகாளிக்கு கோயிலுக்கு தொடர்ச்சியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு மனசுக்கு ஒரு நிறைவான விஷயம். இதையும் அந்த அம்மா தான் நடத்தணும்னு நினச்சாங்க, நடத்திட்டாங்க. தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குமா.
என்னோட வாழ்க்கையில எனக்கு ஒரு மேம்பாடு வேணும், நான் நினைச்சதை அடையணும் அப்படின்னு நினைக்கிற பக்த கோடிகளுக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்த பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
இல்லைம்மா, நிறைய விஷயங்களை நம்ம சித்தர்கள் மகான்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ ஒருத்தருக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை அடிப்படையிலையும் ஒரு சில பூஜை முறைகளை செய்யலாம்.
ம்.
இப்போ எனக்கு ஒரு கடுமையான ஒரு பிரச்சனை இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை இருக்குது, ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு எனக்கு வேணும்னும் போது உண்மையிலே ஒரு சில அமானுஷ்ய விஷயங்கள், அதர்வண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில பூஜை முறைகளில் சரி பண்ண முடியுமானா முடியும்.
ம்.
அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது இருக்கப்பட்ட மக்களுக்கான செய்யக்கூடிய விஷயம். இல்லை எனக்கு பொருளாதார பிரச்சனை இல்லை, அதுக்கான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் செய்ய தயாராக இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை முடிஞ்சால் போதும்னு சொல்கிறவங்களுக்கும் தீர்வு இருக்குது. என்கிட்ட எதுவுமே கிடையாது, நிர்கதியாக நிற்கிறேன், ஆனால் எனக்கும் இறைவனுடைய அருள்வாற்றல் வேணும், என்னுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேறணும்.
ம்.
அப்போது நான் அவங்கள போல் இருக்கணும் இவங்கள போல இருக்கணும்னு ஆசைப்படலையா. பொதுவாக எனக்கான சின்ன சின்ன தேவைகள், குடும்ப தேவைகள், குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனை தீரத்துக்கான விஷயங்கள் அப்படின்னும் போதும் சித்தர்கள் அதுக்கு வலிமை கொடுத்துருக்காங்க. இங்கே எதையுமே நம்ம சித்தர்களும் மகான்களும் இவங்களுக்கு இவங்களுக்குன்னு பிரித்து கொடுக்கல, எல்லாருக்குமான விஷயத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம அதை பயன்படுத்துகிற விதத்தெலாம் இருக்குது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி நம்ம முழுக்க முழுக்க எப்பவுமே நம்ம நடுத்தர மக்களை மட்டும் தான் அதிகமாக யோசிக்கிறோம்.
ம்.
மேல்தட்டு வர்க்கம் எப்படியோ ஒரு விஷயத்தை சமாளிச்சிடுவாங்க, அவங்களுக்கு கெப்பாசிட்டி இது சமாளிச்சிடுவாங்க. கீழே இருக்கிறவங்க பரவாயில்ல எப்படியோ ஒன்று வாழ்ந்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. இந்த நடுத்தர வர்க்கம் தான் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. மேலேயும் இல்லாமல் கீழே இல்லாமல் அவங்க படுற வேதனைகள் மிக மிக கொடுமையான வேதனைகள்.
கிடையும் இல்லாம.
அப்போ அவங்களுக்கு அது போன்ற மக்களுக்கு என்ன செய்யறதுன்னு திக்கு தெரியாமல் இருக்கு, தடுமாறுறாங்க. ஏதாவது செய்யணும், ஏதாவது ஒரு மேஜிக் நடக்காதா, ஒரு விஷயம் விடிய காலம் கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக அந்த பதிவு.
ம்.
உண்மையான நியாயமான கோரிக்கை நிறைவேறத்துக்கு நிறைய மந்திர அட்சரங்கள் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க, அற்புதமான மந்திரம்.
ம்.
இந்த மந்திரம் என்ன வேலை செய்யும் அப்படின்னா, உங்களுடைய எண்ணங்களை செயல்பாட்டுக்கு கொண்டு வரும். இது இரவு நேரத்தில் படுக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம், அற்புதமான மந்திரம்.
ம்.
ரொம்ப எளிமையாக 3 எழுத்து மந்திரம், ட்ரீம் அப்படின்னு சொல்லணும். இவ்வளோதான் அந்த வார்த்தை.
ஓ.
ஆனால் நினைக்கிறதுக்கு முன்னாடி, சொல்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை நினச்சிட்டு இந்த வார்த்தையை சொல்லணும்.
ம்.
படுக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம், அடுத்த வாரம் எனக்கு இன்டர்வியூ இருக்குது ஐயா, எனக்கு நல்லபடியாக முடியணும், இல்லை திருமணம் நடக்கணும், பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும், நீண்ட நாளாக ஒரு கோரிக்கை வச்சுருக்க நான் தடைப்பட்டு நிற்கிது, இப்படி உங்கள் குடும்பம் சார்ந்த உங்களை சார்ந்த நியாயமான விஷயங்கள், திரும்ப சொல்கிறேன் இங்கே திரும்ப அழுத்தமாக நியாயமான விஷயங்கள், மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய விஷயங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடும்.
நியாயமான.
அப்போது இந்த பீஜ மந்திரம் அற்புதமான மந்திரம், உங்களுடைய எண்ணங்களுக்கு செயல்பாட்டை கொண்டு வரக்கூடிய மந்திரம். எதுவாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். ஐயா எனக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது, மறைமுக எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது, தொழில் போட்டி அதிகமாக இருக்குது, நான் யாரையும் கெடுக்க விரும்பலை, ஆனால் என்ன கெடுக்கிறதுக்காக நிறைய பேர் திட்டம் போட்டு சதிப்பட்டாங்கன்னு உணர்றேன். அவங்கள என்ன நேரடியாக எதிர்க்க முடியல, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். ஐயா கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனை இருக்குது, எங்களுக்குள்ள உறவு முறை சீராக இல்லை, அதை சீர்படுத்துக்கான என்ன செய்யலாம்னு பயன்படுத்தலாம். இப்படி உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்களை, நியாயமான எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான பீஜ மந்திரம் தான் இந்த ட்ரீம். அப்போது என்ன பண்ணணும், அதை இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி அமைதியாக கொஞ்சம் மூச்சு விட்டு ஆசுவாசிப்படுத்திட்டு குலதெய்வத்தை நினைத்து கொண்டு என்ன ஒரு அபிலாஷைகளோ எண்ணங்களோ ஆசைகளோ எல்லாத்தையும் மனசில் உள்வாங்கிட்டு குலதெய்வத்தை நினைத்து, அம்மா ஐயாவோ யாரோ ஒருத்தரோ இதை நல்லபடியாக செயல்பாட்டை கொண்டு வாங்க அப்படின்னு இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை நினைங்க. மனசால் நினைங்க, வாயால் தேவையில்லை. மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை சேன் பண்ணுங்க.
ம்.
உங்களால் தூக்கம் வர அளவுக்கு இது சேன் பண்ணுங்க. 18 முறையோ 50 முறையோ 100 முறையோ 1000 முறையோ 10,000 முறையோ கணக்கு கிடையாது. தூக்கம் வருதா அமைதியாக அதோடு ஸ்டாப் பண்ணிட்டு படுத்துருங்க. இதோட கண்டினியூ பண்ணணுமே, நாளைக்கு பண்ணணுமே, நாளைக்கு பண்ணணுமேன்னு சொல்லிட்டு தயவு செய்து செய்யக்கூடாது. இது இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி மட்டும்தான் அந்த மந்திரத்தை பயன்படுத்தணும். அது போய் கண்டிப்பாக உங்கள் மூளையில் பதிவாகி உங்களுடைய கோரிக்கையை உங்கள் குலதெய்வம் மூலியமாக இறைவன்கிட்ட போய் கனெக்ட் பண்ணணும். நம்ம பல பதில சொல்லியிருப்போம்.
ம்.
உங்களுடைய எல்லா கோரிக்கை யார் மூலியமாக இறைவன்கிட்ட போய் சேரும்னா குலதெய்வத்தின் மூலம் தான் போய் சேரும்.
குலதெய்வம்.
அப்போது இந்த ட்ரீம் அப்படின்ற மந்திரத்தையும் நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி சொல்லும்போது உங்களுடைய எண்ணங்களை இந்த உங்களுடைய குலதெய்வம் இறைவன்கிட்ட போய் சேர்க்கும். அப்போ உங்கள் கர்ம வினைப்படி என்னென்ன இருக்குது, சாத்தியம் இருக்கா இல்லையா? ஒவ்வொருத்தருக்கு 10 நாள் நடக்கலாம், ஒருத்தர் 20 நாள் நடக்கலாம், ஒருத்தர் ஒரு மாதம் நடக்கலாம், ஒவ்வொருத்தருக்கு 2 நாள் நடக்கலாம். அது உங்கள் கர்ம வினையை பொறுத்து மாறுபடும். இருந்தாலும் நம்பிக்கையோட இதை தினமும் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரீம் அப்படின்ற ஒரு பீஜ மந்திரத்தை தொடர்ச்சியாக நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தும் போது அது நல்ல விளைவுகளையும் நன்மையான பல விஷயத்தையும் கண்கூடாக தரும். இது அனுபவ உண்மை. இப்போ ஒருத்தர் பார்க்குறாரு, கேட்குறாரு, செயல்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு 10 நாள்லேயும் ஒரு மாதத்துலேயும் நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். ஏன்னா இது சித்தர்கள் அளித்த மந்திரம்.
ம்.
அவங்க எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு அனுபவிச்சுட்டு இன்னி வரைக்கும் நான் அரூபமாக நம்மளை வழிநடத்தக்கூடிய சித்தர்கள் மகாணம் கொடுத்த மந்திரம் தான் இந்த மந்திரம். இது உங்களதோ நான் கண்டுபிடிச்சதோ இன்னொருத்தர் கண்டுபிடிச்சதே கிடையாது.
கிடையாது.
சித்தர்கள் ஒரு ஓலைச்சுவடி வாயிலாக குருமார்கள் மூலியமாக வாழையடி வாழையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சில மந்திரங்கள் முறையில் இது ரொம்ப மக்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். நான் சொல்கிறது திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது நடுத்தர மக்களுக்கான உணர்வுகளை, அவருடைய எண்ணங்களை, ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான மந்திரம். நீங்கள் ஓரளவுக்கு பொருளாதார சார்ந்த விஷயத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வேறு சில மந்திரங்கள் இருக்குது, வேறு சில வழிபாட்டு முறை இருக்குது, வேறு சில யாகங்கள் இருக்குது. இது நடுத்தர மக்கள், அன்றாட பிரச்சனைகளை போராடக்கூடிய மக்கள். ஐயா இன்றைக்கி நான் வியாபாரத்தை ஒரு வாரம் தொடங்கிட்டேன், சரியாக வியாபாரம் நடக்கலை, எனக்கு வியாபாரம் நல்லா இருந்தால் தான் என் குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு எனக்கான பதிவு. நடுத்தர மக்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான ஒரு பீஜ மந்திரம் தான் இந்த ட்ரீம் அப்படின்ற பீஜ மந்திரம். இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள். நியாயமான கோரிக்கையை நிச்சயமாக மிக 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 விரைவாக நடத்துக்கான விஷயத்தை அனுபவத்தில் பார்க்கலாம், செஞ்சு பாருங்கள்.
இப்போ நிறைய பேருமே இந்த மந்திர வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதிகமா நாட ஆரம்பிச்சுட்டாங்க. மந்திர வழிபாடாலேயே வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வர வைக்க முடியுமா சார்?
வர வைக்க முடியுமான இல்லைம்மா, 1000 தான் இருந்தாலும் இப்போ மக்களுக்கு பிரச்சனை அதிகமாகிடுச்சு. கலிகாலம் இது. ஒரு பக்கம் நன்மைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த மாதிரி தீமைகளும் அதிகமாக தான் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது.
தீமை.
நேரடியாக இருக்கிற எதிரிகளோட மறைமுக எதிரிகள் இப்போ அதிகமாயிட்டாங்க. இறை வழிபாட்டு மேலே சிந்தனை மக்களுக்கு அதிகமாகிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரச்சனைகளும் அதிகமாக தான் அர்த்தம். இறைவன்கிட்ட நீங்கள் அதிகமாக நாடி நாடி வரீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு பக்கம் சமுதாயத்தில் பிரச்சனைகளும் அதிகமாகிடுச்சு, நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கணும், வேறு வழி இல்லை. இந்த கலிகாலத்தில் அப்படி போன்ற அமைப்புகள் இருக்கும். அதுக்கு மந்திரங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி அமையும், தீர்வு கொடுக்கும். நீங்கள் என்னதான் ஆன்மீக சிந்தனையோட பயணக்கூடிய நபர்கிட்ட போனாலும் அவங்க ஏதோ ஒரு பூஜை முறைகளை தான் உங்களுக்கு சரிப்படுத்தக்கூடிய விஷயத்தை பண்ண முடியும். ஏதோ ஒரு வகை அவனுடைய ஆன்ம பலம் இருக்கும், அவனுடைய ஞானத்தின் மூலியமாக, ஒரு அபிஷேகத்தின் மூலியமாக, ஆராதனை மூலியமாக, யாக பூஜை மூலியமாக, பலி பூஜை மூலியமாக, ஏதோ ஒரு வகையில் இது எல்லாமே நம்ம சித்தர்களும் மகான்களும் உருவாக்கிட்ட ஒரு விஷயம். அது அதர்வண வேதம் இருக்கிறதுலே சுப்பீரியரான வேதம், மிகப்பெரிய சக்தி அதிகம். அப்போது அவங்களுக்கான பிரச்சனையுடைய தீர்வை கண்டிப்பாக இந்த மந்திர ஒளிகள் எந்திரங்கள் மூலியமாகவும் பூஜை மூலியமாகவும் ஓரளவுக்கு குறைத்து தர முடியும். முழுசாக எந்த விஷயத்தையுமே திரும்பவும் சொல்கிறேன், முழுமையாக எந்த விஷயத்தையும் தீர்க்க முடியாது. ஆனால் அந்த தாக்கத்திலேருந்து உங்களை காப்பாற்றி அடுத்த கட்டமாக இப்போ ஒரு மனுஷனுக்கு சுகர் வந்துச்சுன்னு வச்சேம்மா, வந்தால் வந்தது தான், கடைசி வரைக்கும் அவர் கூட இருப்பார். அது கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நம்ம மருந்து மாத்திரையை சாப்பிட்றோம், அந்த சுகர் லெவலில் கண்ட்ரோல் வச்சு அந்த மருந்து மாத்திரை தான் சாப்பிட்றோம்.
கண்ட்ரோல்
அதே போல தான் உங்களுக்கு வரக்கூடிய வினைகளையும் கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். முழுமையான தீர்வு யாராலையுமே அளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே கிடையாது. அது ஒரு நிதர்சனமான உண்மை, ஏற்று தான் தீரணும். ஆனால் இந்த வாழ்க்கை பாதையில் நீங்கள் நீண்ட காலம் பயணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, கவசமாக மந்திரங்களும் எந்திரங்களும் அதர்வண பூஜைகளும் சாத்வீகமான பூஜைகளும் மந்திர ஒளிகளும் உங்களை காப்பாற்றி தருமான்னா நிச்சயமாக காப்பாற்றி தரும். ஒரு சின்ன சாயத்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துமான்னா மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அவருடைய மந்திர ஒளிகள் அவங்க அவ்வளோ அவ்வளோ உச்சாடனம் பண்ணி அதை உருவேற்றி ஒரு சக்தியாக கையில் வச்சு நிற்பாங்க. அதுதான் இறைவன்கிட்ட இருக்கிற சக்தி. அந்த சக்தி தான் நம்ம போயிட்டு சித்தர்களும் முனிகளும் அவங்ககிட்ட கேட்டு வாங்குறாங்க, ஐயா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்ச விஷயத்தான் நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் ஒரு சின்ன வழிமுறையை தான் எங்களை போன்ற நபர்கள் மக்களுக்கு தரும். மற்றெல்லாம் ஒரு சில விஷயத்தில் பொதுவில் சொல்ல முடியாது. நேரடியாக அணுகும்போது அவங்க பிரச்சனைக்கான தீர்வுகளை இந்த முறை பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி பண்ணால் சொல்லி சஜஷன் பண்ண முடியும். அவங்களுக்கான ஒரு சில விஷயம் நம்ம செஞ்சு தர முடியும். ஆனால் மந்திரங்கள் எந்திரங்கள் மூலியமாக முழுமையான பிரச்சனை வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அந்த பிரச்சனையை தாக்கத்தை குறைத்து உங்களால் நல்லபடியாக வாழ வைக்கக்கூடிய விஷயத்தை பண்ண முடியுமானா நிச்சயமாக பண்ண முடியும்.
தொடர்ந்து நீங்க வந்தீங்கனாலே ஏதாவது ஒரு pariharam சொல்லுவீங்க, அதுவும் எளிமையா சொல்லுவீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஏதாவது pariharam?
இல்லைம்மா, அடுத்தப்பட்ட இன்னும் மக்களுக்கு இன்னும் எளிமையான pariharamனா இதோடு சேர்ந்த விஷயம்தான். வீட்டில் மஞ்சள் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். எதிர்மறை சக்தியை போக்கக்கூடிய மிக அற்புதமான பொருளில் மருதாணிக்கும் மஞ்சளுக்கும் கல்லுப்புக்கும் அளப்பரிய சக்தி உண்டு.
மஞ்சள் அலப்பாசி.
அதில் இன்றைக்கி சொல்ல போகிற விஷயந்தான். நீங்கள் வீட்டில் இருக்கிற மஞ்சளை எடுத்துக்கோங்க. காலையில் எழுந்து பல் துலக்கிட்டு எல்லா காலை கடன்லாம் முடிச்சுட்டு அமைதியாக 2 நிமிஷம் உட்காந்துட்டு உங்கள் 2 கையிலையும் மஞ்சளை போட்டு நல்லபடியாக தொடச்சியாங்க. ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணியாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. கண்டிப்பாக உங்கள் உள்ளே இருக்கிற எதிர்மறை சக்திகள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும். இதை ஒரு முறை 2 கையில் செய்யுங்க. அதுக்கப்புறம் வலது கையில் மட்டும் செஞ்சால் போதும். தினமும் காலையில் எழுந்த உடனே, நான் ஏற்கனவே நைட்டில் படுக்கும்போது பீஜ மந்திரம் ட்ரீம்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ காலையில் எழுக்கிறீங்க, ரெஃப்ரெஷ் ஆகிடுறீங்க, வெளியே கிளம்ப போகிறீங்கன்னா வலது கையில் கொஞ்சம் மஞ்சளை வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவிடுங்க கையை. அருமையாக எல்லா தண்ணியும் கீழே போன முன்னாடி அழகாக ஆற விட்டுட்டு அமைதியாக உங்கள் வேலையை பார்த்து போயினே இருக்கலாம். என்ன நடக்கும் இதனால் அப்படின்னா, எதிர்மறை சக்தியுடைய தாக்கங்கள் வலுவிழந்துடும். கிரக ரீதியான ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வெளியே போகிற நிறைய பேர் மக்கள் வெளியே போய் தான் எல்லாம் வேலை செய்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு பெரிய பாதுகாப்பு கவசமாக அது மாறும். அதுவும் எப்படி சொல்கிறதுனா, அது உள்ளங்கையில் மிகப்பெரிய விஷயங்கள் உண்டு. குலதெய்வத்துக்கான முக்கியமான விஷயமும் உள்ளங்கையில் உண்டு.
தினமும் அனுதினமும் யார் இந்த மஞ்சள் பரிகாரத்தை தொடர்ச்சியாக அதை செய்கிறாங்களோ எதிர்மறை சக்திகள் அவங்க கிட்ட மேக்சிமம் கிட்ட வரதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிடும். பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஓரளவுக்கு நிவர்த்தி கிடைக்கும். வீட்டுக்குள்ளே அமானுஷ விஷயங்கள் ஏதாவது சம்மந்தப்பட்டாலும் அது விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஒரு சுபிட்சமான விஷயங்கள் வீட்டுக்குள்ளே மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கும். இதுக்கு எந்த காசும் தேவையில்லை, எந்த பணமும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற மஞ்சளை வச்சு இதை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். குழந்தைகள் இருந்தாலும் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்க. மேக்சிமம் வலது கையில் செய்யறது மிக மிக சிறப்பு. இதை தொடர்ச்சியாக செஞ்சும் போது தான் உண்மையிலே நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் மக்களுக்கு. இதை விட எளிமையாக சொல்கிறதுக்கு எங்கிட்ட எதுவும் இல்லை. கல்லுப்பு pariharam, வெற்றிலை pariharam, வாழைப்பழை pariharam மாதிரி இந்த பரிகாரமும் மிக அற்புதமான pariharam. இது எல்லாமே அனுபவத்தில் வரும்போது தான் அவங்க உணர முடியும். இப்போ நான் ஒரு நாள் சொல்லிட்டு உடனே நான் ஐயா 2 நாள் செஞ்சுட்டேன் எனக்கு நடக்குமான்னா அவங்க கர்ம வினைப்படி தான் நடக்கும். அது ரெண்டாவது விஷயம். இது யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரும், செயல்பாட்டுக்கு வந்துடும். தொடர்ச்சியாக ஒரு விஷயம் செய்யும் போது மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும். இது மிக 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 எளிமையான pariharam.
ம்.
எந்த மஞ்சளாக இருந்தால் மஞ்சள் பொடி கண்டிப்பாக வச்சு, மஞ்சள்னா மஞ்சள் பொடி இருக்குது, எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். காலையில் எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு செய்யுங்க. ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு முன்னாடி செய்யக்கூடாது. ஏன்னா மஞ்சளுடைய குருவுடைய காரகத்துவம். அதனால் காலையில் காலை கடன்லாம் முடிச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் அடுத்த கட்டமாக வேலைக்கு போகும்போதோ தொழிலுக்கு விஷயத்துக்கு போகும்போதோ வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் செஞ்சீங்கன்னா போதும். தொடர்ச்சியாக செய்யும்போது அற்புதமான பலன் கிடைத்தே தீரும்.
கண்டிப்பா சார். நம்மளோட நேயர்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி மன்னர்.